இந்த பெருமைமிகு விழாவில் தமிழ்நாட்டோட மாநில பள்ளி கல்விக் கொள்கை ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் வெளியிட்டது பெரும் மகிழ்ச்சி தமிழ்நாட்டுக்குன்னு எல்லாத்தையும் ஒரு யூனிக் கேரக்டர் இருக்குது முற்போக்கான சிந்தனை இருக்குது அதை அடிப்படையாக வச்சு எதிர்காலத்துக்கு தேவையான தொலைநோக்கு பார்வையோடவும் இந்த கல்விக் கொள்கையை உருவாக்கி இருக்கிறோம் இதில் சில ஹைலைட்டா சில பாயிண்ட்டுகளை சொல்ல விரும்புகிறேன் இந்த கல்விக் கொள்கை மூலமா படித்து மனப்பாடை செய்வதை விட சிந்தித்து கேள்வி கேட்கிற மாணவர்களை உருவாக்க நினைக்கிறோம் எதிர் எதிர்கால வாழ்க்கைக்கு தேவையான ஆற்றலை வழங்க போகிறோம் தொழில்நுட்ப மனம் படைச்சவங்களா மாணவர்களை உருவாக்க நினைக்கிறோம் படிக்கிறவங்களாக மட்டுமல்ல படைப்பாற்றல் கொண்டவங்களாக மாணவர்களை உருவாக்க நினைக்கிறோம் கல்வியோட உடற்பயிற்சியும் இணைக்கப்படும் தாய்மொழி தமிழ் நம்மோட அடையாளமாக பெருமிதமாக இருக்கும் முக்கியமாக தமிழும் ஆங்கிலமும் என்கிற இருமொழி கொள்கை தான் நம்மோட உறுதியான கொள்கையாக இருக்கும் மீண்டும் சொல்கிறேன் இருமொழி கொள்கை தான் நம்முடைய உறுதியான கொள்கை